ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தோட துவையல் மாதிரி வச்சு சாப்பிடவும் இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். ஹெல்த்தியாக ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த கேரட் சட்னியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கேரட் சட்னி செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்காத வேர்க்கடலைங்கிறனால வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். நீங்க வறுத்த வேர்க்கடலையா இருந்தா அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப கடலையை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வறுத்துட்டேங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா வறுத்துட்டு
இதோடவே நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா நீங்க சேர்த்துக்கோங்க.
நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். சின்னதா ஒரு துண்டு இஞ்சி, ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு கப் அளவுக்கு பொடியா நறுக்கின கேரட் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதுலயே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சே கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நமக்கு அந்த ஆவிலேயே கேரட் நல்லா வெந்துடும். பாருங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் போல மூடி போட்டு வச்சிருந்தேன். ஒரு டைம் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டேன். மறுபடியும் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளவுதான், நம்ம கேரட்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. கேரட் எல்லாம் நல்லா வதங்கி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி பார்த்தீங்கன்னா கேரட் நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கணும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா சட்னி அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நீங்க சாதத்துக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமா தண்ணி சேர்த்து துவையல் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இட்லி தோசைக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி மாதிரி சட்னி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி சட்னி அரைச்சிட்டேங்க. அரைச்ச சட்னியை அதே பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜார் அலசி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். நம்மளோட சட்னி பாருங்க, இந்த அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாதத்துக்கும் கரெக்டாக இருக்கும், இட்லி தோசைக்குமே கரெக்டா இருக்கும். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாவை ரெண்டா கிள்ளி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம தாளிப்பை சட்னியோடவே ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கேரட் சட்னி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. கேரட் சட்னி, கேரட் துவையல்னு எப்படி வேணா சொல்லலாம்.
ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சட்னியாவோ துவையலாவோ ரெடி பண்ணி கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சாதத்தோட பரட்டி சாப்பிடவும் இட்லி தோசையோட வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பாக இதே போல் இந்த கேரட் சட்னியை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.